தன்னிடம் அடைக்கலம் புகுந்த சிபி சக்கரவர்த்திக்கும் நந்திதேவருக்கும் எம்பெருமான் தரிசனம் தந்து அருள் பாலித்த அற்புத திருத்தலம் திருநந்திபுர விண்ணகரம். இதற்கு நாதன் கோயில், தக்ஷிண ஜெகந்நாதம் என்றும் அழைப்பதுண்டு. ஸ்ரீ சீனிவாச தலம் என்ற பெயர்களும் உண்டு. கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள கொருக்கை என்ற ஊருக்கு 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த தலம். நந்தி தேவர் சிவபக்தியில் மிகச் சிறந்தவர். ஸ்ரீ அனுமனால் இலங்கை அழியட்டும் என்று ராவனுக்கு சாபமிட்டவர்தான் இந்த நந்தி தேவர். சிவனை மதிக்காமல் நடத்தப்பட்ட தக்க யாகத்தில் தட்சனின் சிரம் அறுந்து கீழே சாயவும், அவனுக்கு துணை போன வானவர்கள் சூரபத்மனால் சம்ஹரிக்கப்படவும் சாபமளித்தவரும் இவரே. இவரது வலது கையில் ஜபமாலையும் இடது கையில் சூலமும் காணப்படுகின்றன. ஒரு சமயம் சிவபெருமான் சக்திக்கு ஞான உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது முருகப்பெருமானை அங்கு செல்ல அனுமதித்ததன் காரணமாக சிவனால் சபிக்கப்பட்டு பிறகு சாப விமோசனம் பெற்றார் நந்திதேவர். சிவனை குறித்து கடுந்தவம் செய்து ஸ்ரீ பர்வதாமனார். பின்னர் சிவபெருமானை தாங்கிய பெருமை பெற்றார் நந்திதேவர். இவர் இத்தலத்தில் ஸ்ரீமந்த் நாராயணனை நோக்கி தவம் இருந்ததால் இந்த திருத்தலம் திருநந்திபுர விண்ணகரம் ஆயிற்று. ஒரு சமயம் இந்திரன் வேடனாகவும் அக்னி தேவன் புறாவாகவும் மாறினர். வேடன் அந்த புறாவை பிடிக்க ஓடினான். புறா வேறு வழி எதுவும் தெரியாமல் அரண்மனை மேல் தளத்தில் உலவிக் கொண்டிருந்த சிபி சக்கரவர்த்தியின் கால்களில் வந்து விழுந்து அடைக்கலம் புகுந்தது. இனி தான் அதற்கு அடைக்கலம் தருவதாக புறாவிடம் வாக்களித்தான் மன்னன் சிபி. வேடனும் அதற்குள் அங்கு வந்து சேர புறாவின் உடல் இறைச்சிக்கு சமமாக எடையுள்ள இறைச்சியை தன் உடலிலிருந்து வெட்டி தருவதாக வேடனிடம் கூறினான். சிபி வேடனும் ஒப்புக்கொண்டான். அதன்படியே ஒரு தராசை கொண்டு வந்து அதன் ஒரு தட்டில் அந்த புறாவை வைத்தான். பின்னர் தன் தொடையில் இருந்த தசையை வெட்டி எடுத்து தராசின் மற்றொரு தட்டில் வைத்தான். என்றாலும் அவனது உடலில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்ட சதை புறாவுக்கு இணையாகவில்லை. மேலும் மேலும் தன் உடலின் ஒவ்வொரு பாகத்திலிருந்தும் சதையை வெட்டி எடுத்து வைத்தான். புறா இருந்த தட்டே தாழ்ந்திருந்தது. மன்னனின் உடல் தசை புறாவுக்கு இணையாகவே ஆகவில்லை. இறுதியில் சதை ஏதுமில்லாமல் வெறும் எலும்புக்கூடாக காட்சியளித்தான் மன்னன் சிபி. தானே மெல்ல அந்த தராசு தட்டில் ஏறி நின்றான். எல்லா உயிர்களும் சமம். எனவே பிற உயிர்களையும் உன் உயிர் போல நேசிக்க வேண்டும் என்பதே வேத வாக்கு. இவ்வாறு எல்லா உயிர்களையும் சமமாக பாவிப்பவனே உண்மையான அரசனாக கருதப்படுகிறான். இவ்விதமே ஒரு புறாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற தன்னையே கொடுத்தவன் சிபி. இந்த அதிசய காட்சியை நேரில் காணவே இத்தலத்து எம்பெருமான் கிழக்கிலிருந்து மேற்கு முகமாக திரும்பிய கோலத்தில் தரிசனம் தந்தருளினார். இதனால் கிழக்கு திசையில் நின்று கொண்டிருந்த இந்திரனுக்கும் அக்னி பகவானுக்கும் கிட்டாத அதி அற்புத அரிய சேவை மாமன்னன் சிபி சக்கரவர்த்திக்கு கிடைத்தது. இத்திருக்கோயில் மூலவர் ஸ்ரீ ஜெகநாத பெருமான், நாதநாதன், விண்ணகர பெருமாள் என்ற திருப்பெயர்களும் இவருக்கு உண்டு. தாயார் ஸ்ரீ செண்பகவல்லி ஆவார். குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இத்தலத்திற்கு வந்து ஐப்பசி சுக்ல பட்சத்தில் ஸ்ரீ செண்பகவல்லி தாயாருக்கு திருமஞ்சனம் செய்து பலன் பெறுகிறார்கள். வடக்கே உள்ள பூரி ஜெகநாதர் திருத்தலத்தைப் போலவே இத்தலம் தட்சிண ஜெகநாதம் என்ற திருப்பெயராலும் அழைக்கப்படுகிறது.